இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் RANGARAJ PANDEY அவர்கள். வணக்கம் சார்.
அவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
இப்போ செங்கோட்டையன் தாவேக்கால சேர்ந்துட்டாரு. இப்போ இன்னைக்கு காலையில ரகுபதி என்ன சொல்றாருன்னா, பாஜகவினுடைய ஸ்லீப்பர் செல்லாக தான் இவர் இருக்கிறாரு.
முத்துசாமி, ரகுபதி எல்லாரும் ஏடிஎம்கேல இருந்தவங்க. எங்க போன இப்ப அங்க போய் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அப்ப யார் அனுப்புனா ஏடிஎம்கேல இருந்து? எல்லாம் ஜெயலலிதாவுடைய ஸ்லீப்பர் செல்.
வணக்கம் முத்துகிருஷ்ணன். வணக்கம். நல்லா இருக்கீங்களா? மனைவிகள் குழந்தைகள் நலமா?
சார், எனக்கு இவனுக்கு சம்மந்தம் இல்ல சார். நம்மள பிரிக்கிற பிளான் பண்றான் சார்.
சேகர் பாபு யாருடைய வலதுகரமா இருந்தாரு? வட சென்னை யார் ஆண்டுகிட்டு இருந்தா? அவர் எப்படி இங்க போனாரு? அப்ப இபிஎஸ் அங்க ஆள் போட்டு வச்சிருக்கிறார். அதானே?
செந்தில ஜெயிலுள்ள வச்சே போடணும்னா நம்மால் ஒருத்தன் பிளாக் உள்ள இறங்கணும்டா. உன்னால முடியும்.
மனோஜ் பாண்டியன் எப்படி உடனே கட்சி சேரார்? யார் மூலமா போனாரு? அப்ப மனோஜ் பாண்டியனுக்கும் சேகர் பாபு ஏற்கனவே தொடர்ந்து இருக்கு. அப்ப சேகர் பாபு யாருக்காக வேலை பார்த்தாரு?
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு
ஏடிஎம்கே அப்படிதானே? யாரா கட்சி மாறினா அது காரணம் bjp. சேகர் பாபுல இருந்து, செல்வ கணபதியில இருந்து, ஏவாவேலுல இருந்து, ராஜா கண்ணப்பன்ல இருந்து, அனிதா ராதாகிருஷ்ணன்ல இருந்து, கே கே சார்ல இருந்து,
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
செந்தில் பாலாஜில இருந்து, ரகுபதியில இருந்து, முத்துசாமியில இருந்து, என்னங்க பூரா ஏடிஎம்கேலா இருக்கு?
வரிசையால வர்றாங்க, யார் அனுப்பி வைக்கிறா அவங்கள?
ஏடிஎம் கூட பி டீமா டிஎம்கே?
ஏதோ தொடர்பு இருக்குமோ என்ற சந்தேகம் எல்லோருக்கும் ஏற்பட்டிருக்கிறது.
என்ன டிஎம்கே பூரா ஏடிஎம்கேல இருக்காங்க, இருக்காங்களா இல்லையா பஸ்? நான் சொன்ன யாராவது தப்பா மாத்தி சொல்லிட்டேனா? அப்புறம் ஒருத்தர் கட்சி விட்டு போனாரு, ஒருத்தர் கூட்டணி அமைச்சாரு, ஒருத்தர் வெளியே போனாருன்னா அதுக்கு bjp காரணம். இவ்வளவு பேர் போயிருக்காங்களே ஏடிஎம்கேல இருந்து, bjp அனுப்பியிருக்குமோ?
இப்ப என்ன பண்றீங்க? என்கிட்ட மூணு ட்ரிப் வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
ஓகே, பயவுள்ள இவன் கோமியத்தை வாங்கி குடிக்க சொல்ற மாதிரியே சொல்றானே.
bjp அனுப்பியிருக்குமோ? டிஎம்கே bjp கூட்டணி இருந்துச்சுல, இருந்ததுல அண்ணன் திருமாவளவன் bjp க்கு குறை சொல்றாருல, அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல எம்எல்ஏ இருந்தா யார் கூட இருந்தா?
இருந்தாங்க.
அவரும் ஹெச் ராஜா எம்எல்ஏ வந்தாங்களா இல்லையா?
நீயா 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 நீங்களா நீங்களா நீங்களா? ஆத்தா, இவர்தான் மானஸ்தன். வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
bjp இருக்கிற கூட்டணியில் விசிக என்ன சார் வேலை? பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகு குஜராத் கலவரம் நடந்த போது விடுதலை சிறுத்தைகள் எம்எல்ஏவா இருந்துச்சு, திருமாவளவன் எம்எல்ஏ யார் கூட? என்ன நீங்க பி டீம் பி டீம் யார்? எனக்கு வேணா திருமாவளவன் அவர்கள் தான் பி டீம் போல தெரியுது.
இவர்கள் என்றைக்கும் திருந்த போவதே கிடையாது. மானங்கெட்ட பிறவிகள், வெக்கங்கெட்ட பிறவிகள்.
யாரை பத்தியும் சொல்லல, எல்லா கட்சி கூடயும் அடுத்து போய் கூட்டணி வைக்கணும். நம்ம எதுக்கு யாரையாச்சும் பிடிச்சி திட்டிக்கிட்டு? ஆக அனைத்தும் மானங்கெட்ட பிறவிகள், வெக்கங்கெட்ட பிறவிகள்.
பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகு bjp கூட்டணி சேர்ந்திருக்கார். குஜராத் கலவரத்தின் போது கூட்டணி இருந்திருக்கிறார்.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற.
அதே திருமாவளவன் சொல்றாரு, தாவேகாக்குள்ள நிறைய சங்க பரிவார் கும்பல்கள், சங்கிகள்லாம் நிறைய பேர் உள்ள இருக்கிறாங்க அப்படிங்கிற சொல்றாரு.
யாரு? ஆதவ அர்ஜுனாவா? அவர் அனுப்புனது யார்? ஆதவ அர்ஜுனா அனுப்புனது யார்?
கேட்கிறாரு சொல்லாதீங்கயா, சொல்லுங்கயா.
செங்கோட்டையன் அவர்கள் தாவேக்கால சேர்றார். சேர்ந்த உடனே எம்ஜிஆர் சமாதி, அண்ணா சமாதி, ஜெயலலிதா சமாதிக்கு போறார். அப்ப அவருடைய தாய் வீடு எதுன்னு காட்டுறார். சரிதானே? திரும்ப ஆதவ அர்ஜுனா கட்சியில சேர்றார் தாவேக்கால. சேர்ந்த உடனே எங்க போனாரு தெரியல.
போனாரு.
சாயந்தரமா நேரா திருமாவளவன் போய் பார்த்து புக்கு கொடுத்தார் அன்னைக்கு சாயந்தரமே. அப்ப அவர்கள் அனுப்பின ஸ்பையா?
காரல் மார்க்ஸ், விளாடிமிர் லெனின் அவர்கள்.
சங்கி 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 சங்கி.
திமுக கூட்டணி சார்பா ஏற்கனவே திமுக இருந்தவர் தெரியுமில, திமுக பின்னாடி வேலை பார்த்தார் தெரியுமில. அப்ப திமுக வேலை பார்த்தவர், விசிகால இருந்தவர், சேர்ந்த அன்னைக்கு சாயந்தரமே புக்கு பரிசு வாங்கினவர், அவர் ஆதவர்ஜுன் அங்க இருக்கிறாருன்னா இப்ப விசிகாவும் திமுக சேர்ந்து பிளான் பண்ணி விஜயை ஸ்பை பண்றதுக்கு அனுப்பியிருக்கீங்களா?
நேருக்கு நேரம் நின்று மோதுறவனுக்கு தாண்டா சாவ சண்டை. இந்த மாதிரி புராடுத்தனம் பண்ணி ஏமாத்த நினைக்கிறவனுக்கு கூட்டி கொடுக்கறதாண்டா சரியான வேலை.
செங்கோட்டையன் போனா பாஜக பண்ணிருக்கு, ஆதவர்ஜுனா போனா யார் பண்ணிருக்கு சொல்லணும்ல?
இல்ல ஒரு பக்கம் தானே காட்டுனீங்க, மறுபக்கம் காட்டியிருந்தா தெரிஞ்சிருக்கும்ல இல்லையா?
சொல்லுங்க பாஸ், யார் அனுப்பியிருப்பா? எந்த கட்சியில இருந்து போனாரு? ஆதவர்ஜுனா அவர்கள் சங்கின்னு சொல்ல போறீங்களா? அந்த சங்கியத்தை அப்ப நீங்க வச்சிருந்தீங்களா? அப்ப நீங்க சங்கியா? ஏதாவது ஒரு இடத்துல லாஜிக் வாங்க, ஏதாவது ஒரு லாஜிக் வாங்க. இப்படின்னா அப்படின்றீங்க, அப்படின்னு ஏதாவது ஒரு லாஜிக் வாங்க, நம்ம பேசுவோம்.
என்ன சார் கலாணிப்பட்ட பேசுற மாதிரி பேசுறீங்க? ஒண்ணு நம்பி வாழுங்க, இல்ல நம்ப வச்சு வாழுங்க. ரெண்டு கட்டான வாழ்ந்தா என்னன்னு அர்த்தம்?
இல்ல அதுதான் இப்போ ரெண்டு விஷயம். ஒன்னு, செங்கோட்டையனும் வந்து பாஜக பிடியினால இருந்தாரு, இப்போ வந்து வேற ஒரு ட்ராக் எடுத்து இப்போ தாவேக்குள்ள சேர்ந்திருக்கார் அப்படிங்கிற ஒரு பார்வையை வைக்கிறார் திருமாவளவன்.
பாஜக பிடியில எங்க இருந்தாருன்னு பேசுங்க. சும்மா சும்மா ஒரே வார்த்தை நீங்க டைம் பாஸ் பண்ணாதீங்க. எனக்கு அவ்வளவு லக்ஸுரியா
இல்ல
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க. இருங்க.
டைம் இல்ல.
அன்வர் ராஜா இதை சொன்னார்ல, திமுக சேர்ந்தது அது சொன்னார்ல.
அன்வர் ராஜா யாருங்க? அன்வர் ராஜா சசிகலா அவர்களை எவ்வளவு போற்றுனாருங்க, எதுக்குங்க வெளியே வந்தாரு, எதுக்கு திரும்ப சேர்ந்தாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாஜக கூட்டணியில இருந்தாரா அன்வர் ராஜா? அன்னைக்கு பாஜக தெரியலையா bjp என்ன கட்சின்னு? இப்ப என்ன திடீர்னு bjp?
பச்சோந்தி வெக்கப்படும். பச்சோந்தி அவர்களை பார்த்தா வெக்கப்படும். என்னடா நம்மளை விட வேகமா கலர் மாறுறாங்களே.
அன்வர் ராஜாக்கு bjp அதுக்கு முன்னாடி தெரியல, அது bjp இல்லைன்னு நினைச்சாரா?
இப்ப தாவேக்காக்குள்ள சில ஊடுருவி இருக்காங்க பாஜக காரர்கள் அப்படின்னு சொல்றது ஒரு பக்கம் இருந்தாலும்,
யாருன்னு சொல்லுங்க, அப்புறம் பேசுங்க. சும்மா சும்மா ஒரே மாட்ட திரும்ப திரும்ப ஏழாவது முறை கேட்டு டைம் பாஸ் பண்ணாதீங்க. யாருன்னு பேசுங்க. பாஜக காரங்க சிலர் ஊடுருவி இருக்காங்க அப்படின்னா நான் வந்து பதில் சொல்லி அப்படி ஊடுருவவில்லை அப்படின்னு சொல்லுவேனா? யாருன்னு சொல்லுங்க. You name someone.
இல்ல சொல்றவங்களே அதை சொல்ல மாட்டேங்கிறாங்கல்ல.
அப்புறம் அங்க போய் கேளுங்க, இங்க எதுக்கு குத்த வச்சிருக்கீங்க?
ம்
சொல்றவங்களே நீங்க சொல் யாருன்னு சொல்லுங்க, அங்கெல்லாம் அங்க கேட்கணும். அண்ணன் திருமாவளவன் பேசுறாரு, முத்துசாமி அண்ணன் பேசுறாரு, பெரிய மக்கள் எல்லாம் பேசுறாங்களா? யாரை சொல்றீங்க பசங்க கேளுங்க. மைக் வந்து உங்களுக்கு அங்க வேலை செய்யாதா? பெருமக்கள்கிட்ட கேளுங்க சார்.
உனக்கு தெரியலைன்னா அரை முருகன்ட்ட போய் கேளு. நீ கேளு, கேளுடா. அப்படித்தான்டா பேசுவேன், கேளு. உனக்கு இது வேணும்னா நீ அங்கே போய் கேளு.
இப்போ விஜய் வந்து முடிவு வந்து தனிச்சையாக எடுக்கணும், இதுக்கு பின்னாடி வேற எந்த ஒரு ஐடியாலஜியோ வேறு எந்த கட்சியோ இருக்கக்கூடாது அப்படின்னு.
நீங்க என்ன செய்ய போறீங்க? அவர் தன்னிச்சு முடிவு எடுக்காரு, நீங்க உடனே கூட்டணி சேர போறீங்களா? விஜய் சுயேட்சா முடிவு எடுக்கிறார், நீங்க கூட்டணி சேர போறீங்களா?
இந்த இடத்தை விட்டு போனேன்னு வச்சுக்க, சோத்துக்கு தான்.
நீங்க கூட்டணி சேருங்க, தோழமை சுட்டுங்க, அவர் சுயேட்சா சிந்திக்கணும்னு பார்க்கணும். உங்களுக்கு தான் நாங்கள் சேர மாட்டோம், நீங்களாம் குட்டி கட்சி, அதிமுக திமுக தான் இதெல்லாம் பேசணும், நீங்களாம் பேசக்கூடாதுன்னு சொன்னீங்களே, இன்னைக்கு அவர் வளர்ந்துகிட்டு இருக்காருன்னு சொல்லி அப்புறம் எதுக்கு பேசுறீங்க நீங்க?
இப்படி எல்லாமா ஒரு பொழப்பு பொழைக்கணும்? கேவலம் அவங்க கொடுக்குற நாலு சீட்டுக்கோ ரெண்டு சீட்டுக்குமா இந்த பொழப்பு? அது கூட வரக்கூடிய பிளாஸ்டிக் சேருக்கா இந்த பொழப்பு?
கூட்டணி ஆட்சி உண்டுன்னு சொல்லி சொன்னதுக்கு என்ன பேசுனீங்க? அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாதுங்க, ஏடிஎம்கே டிஎம்கே மாதிரி பெரிய கட்சி தாங்க சொல்லணும். அப்ப இன்னைக்கு என்ன பத்தி சின்ன கட்சி பத்தி உங்களுக்கு என்ன சார் கவலை? ஏன் நீங்க விசி தவெக பத்தி கவலைப்படுறீங்க? நீங்க விசிகே டிஎம்கே வாழ வைக்க வந்த கட்சி, அதை செய்யுங்க. எதுக்கு நீங்க தவெக பத்தி கவலைப்படுறீங்க?
நான் உதவாக்கற இவனை காலை கழுவி குடி, நீ இப்ப நான் உதவி செஞ்சா என் காலை கழுவி நீ குடிப்பியாடா?
அதிமுகவுடைய இன்றைய நிலைக்கு பாஜக தான் காரணம் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் சொல்றாரு.
எல்லாத்தையும் அந்நியார் தான் காரணம். அம்மா
ஓட்டன்னு வச்சுக்க, என்னடா அந்நியர் தான் காரணம் அந்நியர் தான் காரணம் இருக்க. அன்னைக்கு வந்து கரண்ட் பில் கட்டாம பேஸ் கட்டாம பிடிங்கிட்டு போயிட்டான், அதுக்கு நான் தான் காரணங்கிறான். அப்புறம் வந்து போன் பில் கட்டாம போயிருக்கேன், அதுக்கு நான் தான் காரணங்கிறான்.
அப்ப அந்த கொள்கை எதிரி அப்படிங்கிற நிலைப்பாட்டுல தெளிவாக தான் இருப்பாங்களா இனிமேல்?
அரசியல்ல கொள்கைங்கிறதே கிடையாது. மதிமுக என்னாச்சு, காங்கிரஸுக்கு திமுகமான உறவு என்ன, கம்யூனிஸ்டுகளுக்கும் காங்கிரஸுக்குமான உறவு என்ன, நூத்தம்பது உதாரணம், ரெண்டு கம்யூனிஸ்டுகளுக்கான உறவு என்ன. கொள்கைங்கிறதெல்லாம் வந்து காமெடி, நமக்கான மேட்ரு.
கூறு கட்டவெல்லாம் கொள்கையை பத்தி பேசுறாங்க, நாடே அமைச்சர் எடுத்து போச்சு.
ஒண்ணுன்னா ஒண்ணுன்னா இப்பதான் ஓடி. தவெக கூட யார் கூட்டணியில் இருக்கா சொல்லுங்க?
டிடிவி தினகரன் வரப்போறாரு.
யார் சொன்னா? நீங்களா உங்களுடைய இடத்துல யூகத்துல போட்டு அதே கேள்வி வச்சு அதே பதிலா வச்சு அதுக்கு ஒரு பதில் கேள்வி வச்சு ஏன் டைம் பாஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? எனக்கு புரியல.
இந்த உலகத்துல சல்லடை போட்டு தேடி பார்த்தாலும் உன்ன மாதிரி ஒரு முட்டாப்பையில எங்கேயுமே பார்க்க முடியாதுடா.
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசா ஒரு ஆஸ்பத்திரி ஆரம்பிச்சிருக்காரு, வந்து ஒரு ஊசியை போட்டு போங்க.
ஊசியை போட்டு போவா? நான் எதுக்கு ஊசி போடணும்?
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க, வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.
டேய்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.